இந்த பனி நேரத்தில் சளி, நெஞ்சு சளி உள்ளவங்க இந்த நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன், அதை கேட்டு நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு சுகமாக இருந்தால் எடுத்துக்கோங்க. சித்தரத்தை ஒரு துண்டு, சுக்கு ஒரு துண்டு, குப்பைமேனி வேர் 2 பீஸு, முருங்கை இலை கொஞ்சோண்டு, சீரகம், கிராம்பு, ஏலக்காய், பூண்டு, மிளகு, துளசி, கற்பூரவள்ளி, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மிக்சியில் அரைச்சியோ அம்மியில் அரைச்சியோ, அம்மி அரைச்சிக்கிறீங்க, எதை செய்தாலும் சரி, அம்மியில் வச்சு எல்லாத்தையும் அரைச்சி கொதிக்க ஒரு டம்ளர் தண்ணியில் அதை கலக்கி ஊற்றி கொதிக்க வச்சு நல்லா கொதிக்கும் போது தேன் கலந்து கொஞ்சோண்டு ஒரு சொட்டு தேன் கலந்து இறக்கி வச்சு அதை வடிகட்டாத குழந்தைங்களும் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம். அது சளி நல்லா போகும். அதை நீங்கள் செய்து பாருங்கள்.